எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது சக்தியை தேடி ஓடுறது நல்லதா, இல்ல மன அமைதியை தேடுறது நல்லதா? இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு பெரிய முரண்பாடு. வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். வாங்க, இந்த விஷயத்த ஒருத்தரோட வார்த்தைகள்ல இருந்தே ஆரம்பிக்கலாம். அவர் சொல்றாரு, நான் ஒரு நாத்திகன். ஆனா இந்த கடவுள், ஆவி, அமானுஷ சக்திகள்னு சொல்றாங்களே, அதுல ஏதாவது உண்மை இருக்கான்னு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்.
சோ இந்த கதையோட ஹீரோவே ஒரு தீவிரமான நாத்திகர் தான். அவர் என்ன பண்றாருன்னா, இந்த ஆன்மீக பயிற்சிகள் எல்லாம் உண்மையா பொய்யான்னு ஒரு சவால் மாதிரியே எடுத்துக்கிறாரு. அதோட உண்மையை சோதிச்சு பார்க்கணுங்கிற ஒரே நோக்கத்தோட தான் இதுல இறங்குறாரு.
ஆனா அவருக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் காத்துட்டு இருந்துச்சு. என்னன்னா, அவர் செஞ்ச பயிற்சிகள் உண்மையிலே வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அவரால தெய்வங்களையும் சித்தர்கள் மாதிரி ஆன்மீகத்துல பெரிய நிலையை அடைஞ்சவங்களையும் பார்க்க முடிஞ்சது. இன்னும் சொல்லப்போனா மரம், பாம்பு இதுல இருந்தெல்லாம் ஒரு வித்தியாசமான ஒளி வர்றத உணர முடிஞ்சது. இதை எல்லாத்தையும் தனக்கு பக்கத்துல இருக்கவங்களுக்கும் காட்ட முடிஞ்சதுன்னா பாத்துக்கோங்களேன்.
இப்போ இதையெல்லாம் பார்த்து அந்த ஆராய்ச்சியாளருக்கு ஒரே குழப்பம். என்னடா இது, நான் நாத்திகன் நினைச்சேன், ஆனா இங்க இதெல்லாம் நடக்குதேன்னு யோசிச்சு ஒரு கேள்வியை கேக்குறாரு. நான் பார்த்தது, நான் அனுபவிச்சது, இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பாருங்க, இந்த ஒரு கேள்விதான் நம்மளோட முழு விவாதத்துக்கும் மையப்புள்ளி. இதுக்கு அந்த கதை சொல்றவர் அதெல்லாம் சும்மான்னு சொல்லி அவரை கேலி பண்ணல. அதுக்கு பதிலா ரொம்ப சீரியஸா ஒரு எச்சரிக்கை கொடுக்கறாரு. அவர் சொல்றாரு, நீங்க பாக்குற இந்த சக்திகள் எல்லாம் நிஜம்தான், ஆனா அதுக்கு நீங்க ஒரு பெரிய விலையே கொடுக்க வேண்டியிருக்கும்.
இத புரிய வைக்க அவர் ஒரு கதை சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, ஒருத்தருக்கு எதிர்காலத்தை பார்க்கற சக்தி இருக்கு. அவருக்கு தெரியுது அவரோட நண்பனுக்கு ஒரு பெரிய விபத்து நடக்க போகுதுன்னு. இப்போ அவருக்கு முன்னாடி ரெண்டு வரிதான் இருக்கு. ஒன்னு, நண்பனை எச்சரிக்கலாம். ஆனா அப்படி செஞ்சா அந்த ரகசியம் வெளியே தெரிஞ்சு இவருக்கு உடம்புல பாதிப்பு வரும். இல்லனா அமைதியா இருக்கலாம். அப்படி இருந்தா நண்பன் விபத்துல சிக்கிடுவான். பாத்தீங்களா, ரெண்டு பக்கமும் இடிதான்.
வரலாறுல கூட இந்த மாதிரி சக்தி கிடைச்ச சித்தர்கள்லாம் அவங்களோட திறமைக்காக எவ்ளோ கஷ்டப்பட்டிருக்காங்க தெரியுமா? ஒரு தங்க மூலிகையை கண்டுபிடிச்ச ஒரு சித்தரை அதை திருட வந்தவன் அடிச்சு மலத்தை திங்க வச்சிருக்கான். இன்னொருத்தர் ஒரு சக்தி வாய்ந்த சிலையை செஞ்சதுக்காக அவரை கொல்லவே முயற்சி பண்ணியிருக்காங்க. இதுல கொடுமை என்னன்னா, இவ்ளோ சக்தி இருந்தும் அவங்களால தங்களை காப்பாத்திக்க அதை பயன்படுத்த முடியாது. அதனால பல பேர் ஒன்னும் தலைமறைவா வாழ்ந்திருக்காங்க, இல்லனா பைத்தியக்காரங்க மாதிரி நடிச்சு உயிர் பிழைச்சிருக்காங்க.
இதுக்கு ஒரு அருமையான உதாரணம் சொல்றாங்க. இந்த அமானுஷ சக்திகளை தேடுறது பேங்க்ல கேஷியரா இருக்கிற மாதிரி. பணம் எல்லாம் உங்ககிட்ட தான் இருக்கும். ஆனா அதுல இருந்து ஒரு ரூபாயை கூட நீங்க உங்களுக்காக எடுத்துக்க முடியாது. இது எவ்வளவு ஆழமான கருத்து பாத்தீங்களா? சக்தி இருக்கும், ஆனா அது உங்களுக்கோ உங்களுக்கு வேண்டியவங்களுக்கோ பயன்படுத்த முடியாது.
சரி, இப்போ இந்த சக்தி, கட்டுப்பாடு எல்லாத்தையும் ஒரு பக்கம் வச்சுட்டு முற்றிலும் வேற ஒரு கதைக்கு போலாம். இது சக்திய தேடுன கதை இல்ல, பயத்திலிருந்து விடுதலை தேடின ஒருத்தரோட கதை.
இங்க பாருங்க, ஒரு இளைஞன் ரொம்ப ஜாலியா நண்பர்களோட சினிமா பார்த்துட்டு சந்தோஷமா இருந்தான். ஆனா திடீர்னு அவனோட 32 வயசு நெருங்கிய நண்பன் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போறான். அவ்வளவுதான். அந்த நிமிஷத்துல இருந்து அவனுக்குள்ள மரண பயம் வந்துருச்சு. தூக்கம் போச்சு, மன அமைதி போச்சு. அந்த பயத்திலிருந்து வெளியே வர்றதுக்காக டிவி பார்க்கறான், டாக்டரா பார்க்கறான், கோயில்களுக்கு போறான். ஆனா எதுவுமே வேலைக்காகல. அந்த பயம் அப்படியே இருந்துச்சு.
அப்படி இருக்கும்போதுதான் அவ ஒரு புத்தகத்தை படிக்கிறான். அந்த புத்தகம் அவனோட வாழ்க்கையே மாத்திடுச்சு. அதுல ஏதோ மந்திரமோ தந்திரமோ இல்ல, ரொம்ப சிம்பிளான ஒரு உண்மைதான் இருந்துச்சு.
அவனுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. இந்த பயம் இத நானா உருவாக்கல, இது தானா என்கிட்ட வந்திருக்கு. அப்போ இதை எதிர்த்து சண்டை போடுறதுல அர்த்தமே இல்ல. இது எப்படி தானா வந்துச்சோ அதே மாதிரி நாம சும்மா இருந்தா இதுவும் தானா போயிடும். இந்த ஒரு சின்ன புரிதல் தான் அவனுக்கு விடுதலை கொடுத்துச்சு.
அதாவது அவன் அந்த பயத்தோட சண்டை போட்டு ஜெயிக்கல, மாறா அந்த சண்டையே போட வேண்டான்னு முடிவு பண்ணான். அவனோட அமைதி எதையோ கட்டுப்படுத்துறதுனால வரல, சரணடைறதுனால வந்துச்சு.
இப்போ நாம பார்த்த இந்த ரெண்டு கதைகள், அதாவது சக்தியை தேடின ஒருத்தர், பயத்திலிருந்து விடுதலை தேடின இன்னொருத்தர், இது ரெண்டையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா வாழ்க்கை பத்தின ஒரு முக்கியமான தத்துவம் நமக்கு புரியும். இந்த தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம வாழ்க்கைய ரெண்டா பிரிக்கலாம். ஒன்னு நம்மளோட உள் உலகம், அதாவது நம்மளோட எண்ணங்கள், உணர்வுகள், பயம் மாதிரி விஷயங்கள். இன்னொன்னு நம்ம வெளி உலகம், நம்ம வேலை, பொறுப்புகள், செயல்கள் இதெல்லாம். இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, உள் உலகத்துல நாம எதையும் செய்யாம சண்டை போடாம ஏத்துக்கணுமா, அது பாட்டுக்கு வரட்டும் போகட்டும்னு விட்டுறணுமா. ஆனா வெளி உலகத்துல நாம நல்லா திட்டமிட்டு கஷ்டப்பட்டு உழைச்சு பொறுப்பா நடந்துக்கணுமா. பாருங்க, ரெண்டுக்கும் ரெண்டு விண்ணமான அணுகுமுறை.
இந்த மாதிரி எது நடந்தாலும் ஆச்சரியப்படாம, எதிர்க்காம, அது எப்படி இருக்கோ அப்படியே ஏத்துக்கிற மனநிலை இருக்குல்ல, அதுக்கு பேரு தான் ஞானம், அதாவது உண்மையான அறிவு.
பழைய நூலான அஷ்டவக்ர கீதையில இதுக்கு ஒரு அருமையான உதாரணம் சொல்றாங்க. ஞானமடைஞ்ச ஒருத்தர் திடீர்னு சூரியன் சந்திரன் மாதிரி குளிர்ந்தாலோ இல்ல சந்திரன் சூரியன் மாதிரி சூடானாலோ ஆச்சரியப்பட மாட்டாராம். அதையும் ஒரு இயல்பான விஷயமா ஏத்துக்குவாராம். அந்த அளவுக்கு ஒரு முழுமையான ஏற்றுக்கொள்ளுதல்.
சரி, இப்போ இந்த ஞானம், ஏற்றுக்கொள்ளுதல் எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு திரும்பவும் நம்மளோட கதை ஆரம்பிச்ச அந்த ஆராய்ச்சியாளரோட கேள்விக்கே வருவோம்.
பாருங்க, இந்த மாதிரி சக்திகளை தேடி ஓடும்போது என்ன ஆகுதுன்னா, நம்மளோட நான், அதாவது அகங்காரம் இன்னும் வலுவாகுது. எனக்கு அமானுஷ்ய சக்தி இருக்கு, நான் மத்தவங்கள விட ஸ்பெஷல் அப்படிங்கிற எண்ணம் வருது. ஆனா உண்மையான ஞானம் என்ன சொல்லுது? உள்ளுக்குள்ள ஒரு குழந்தை மாதிரி, ஒரு யாரும் இல்லாதவன் மாதிரி ஆகணும்னு சொல்லுது. அப்போ சக்தியை தேடுறதும் மன அமைதியை தேடுறதும் ஒண்ணுக்கொன்னு எதிரெதிரான பாதைகள் தானே?
அப்போ உண்மையிலேயே பெரிய சக்தி எது? நம்ம சுத்தி இருக்கிற விஷயங்களை மாத்துறதா, இல்ல எது நடந்தாலும் அதை ஏத்துக்கிறது தான் உண்மையான மிகப்பெரிய சக்தி.
கடைசியா இந்த சிந்தனைய உங்ககிட்டயே ஒரு கேள்வியா விட்டுட்டு போறோம். உங்க மனசுக்குள்ள எதை நீங்க விடாப்பிடியா பிடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? ஒருவேளை அந்த சண்டையை நிறுத்திட்டு அதை அப்படியே இருக்க அனுமதிச்சா என்ன ஆகும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.